ஹாய், நான் உங்கள் வந்தை ஃபாசில், திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி எப்எம் ஆட்டோ கன்சல்டிங்ல பேசுறேன். தாறுமாறு தங்கத்தேர் வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது எப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோரு. இப்பதான் சேனலை பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வண்டியை நோட்டிபிகேஷன்ல உங்களால அடிக்கடி பார்க்க முடியும். தேவையான வண்டியை தேவையான நேரத்தில் வந்து எடுத்துட்டு போறதுக்கு அது உங்களுக்கு இலகுவாகவும் இருக்கும். இப்போ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதாவது 12:30லேருந்து 2 மணி வரலும் எப்பவுமே ஃபோன் எடுக்க மாட்டேன். உங்க ஊர்ல இருந்து வரும்போது 9677701701 இந்த நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் மதியானம் 12:30 மணிலேருந்து 2 மணி வரலும் ஃபோன் எடுக்க மாட்டேன். மீதி எல்லா நேரத்துலையும் நான் கால் பண்ணுங்க. அதாவது கால் பண்ணிட்டு வாங்க. என்கிட்ட முற்றிலுமே ஃபைனான்ஸ் கிடையாது, பேரம் கிடையாது. அதை ஞாபகத்தில் வச்சுங்க. அதே மாதிரி உங்கள் ஊர்லேருந்து வரும்போதே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 2006லேருந்து 2020 வரலும் BS2, BS3, BS4 வரலும், BS6 கேட்டால் கூட எடுத்து தருவேன். எல்லா மாடலும் என்கிட்ட எப்போவுமே அவைலபிள் இருக்கும். அதே மாதிரி இதெல்லாம் ஏழைகளின் தோழன், 30-35 மைலேஜ் தரக்கூடிய ஒரு வண்டி அப்படின்னாக்கா மகேந்திரா ஆல்பா, மகேந்திரா ஜீட்டோ, அபே வண்டி, இதெல்லாமே ஏழைகளின் தோழன் மாதிரி. அந்த மாதிரி வண்டி வேணும் உங்களுக்கும். காய்கறி வியாபாரம், முட்டை வியாபாரம், அந்த வியாபாரம், இந்த மாதிரி நிறைய வியாபாரத்துக்கு இன்னைக்கு வண்டியில தான் யூஸ் பண்றாங்க இந்த லோடு வண்டியில. அதனால அந்த மாதிரியான வியாபாரத்துக்கு வண்டி வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. கடவுளுக்கு பயந்து தெளிவான கண்டிஷன்ல கொடுத்துட்டு இருக்கேன். அதனாலதான் எஃப்எம்னாலே ஒரு பிராண்டட் மாதிரி எல்லாருமே இவர்கிட்ட எடுத்தா 10 ரூபா ஜாஸ்தியா இருந்தாலும் பொருள் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடவே என்கிட்ட வர்றாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இப்போதான் வீடியோ போட்டிருந்தேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. 2014 இன்சூரன்ஸ் 6 மாசமோ 7 மாசமோ என்னமோ இருக்கு. புக்கு சரண்டர் பண்ணி ஆரணிக்கு மாற்றி வச்சிருக்கு. இவங்க எடுத்துன்னு போயிட்டு இப்போ இவங்க எடுத்துட்டாங்க இந்த வண்டியை, மொத்த காசையும் கட்டிட்டாங்க. புக்கையும் இவங்க கையில கொடுத்துட்டேன். அதாவது வந்து இவங்க ஊரில் ஹெச்பி இருக்குது, அதாவது ஃபைனான்ஸ் கிளியர் லெட்டர் அதிலே இருக்கும். அதை கிளியர் பண்ணி இவங்க பேரில் மாற்றி இவங்க எஃப்சி பண்ணிக்கணும். அதெல்லாம் இவங்க செலவு. நான் இப்போ புக்கை கையில் இவங்க கையில் ஒப்படைச்சிடுறேன். வண்டி நான் கொடுக்கும்போது தெளிவான கண்டிஷனில், கொஞ்சம் கிட்ட வாங்கினேன், தெளிவான கண்டிஷனில் பக்கா கண்டிஷனில் கொடுக்குறேன். அந்த கடவுளுக்கு பயந்து தெளிவான ஒரு குறையும் இல்லாமல் தெளிவான கண்டிஷனில் இந்த 2014 இவங்களுக்கு டெலிவரி கொடுக்குறேன். வண்டியில் எந்த குறை இருந்தாலும் எனக்கு கால் பண்ணக்கூடாது, இப்படியே வந்துருமா. வண்டியில் எந்த குறை இருந்தாலும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். இதுக்கப்புறம் உங்கள் வண்டி, ஏன்னா செகண்ட்ஸ் பொருள்னாலே வாரண்டி கேரண்டிலாம் தரமாட்டேன். எந்த ஃபால்ட் இருந்தாலும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். இருந்தாலும் நான் எல்லாமே தெளிவாக தான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். அதையும் மீறி ஃபால்ட் வந்தால் அது நீங்கள் தான் பார்த்துக்கணும். எஃப்சி இன்சூரன்ஸ், ஏதாவது இன்சூரன்ஸ் இருக்குது, எஃப்சி பண்ணி உங்கள் பேரில் மாற்றுறது, ஹெச்பி கிளியர் பண்ணுறது, இதெல்லாம் உங்கள் செலவில் நீங்கள் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி வண்டி உங்களுக்கும் வேணும் அப்படின்னாக்கா 9677701701 இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. புக்கு சம்மந்தமாக எது இருந்தாலும் டவுட் இருந்தால் கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். வண்டி சம்மந்தமாக நீங்கள் எதாக இருந்தாலும் பார்த்து எல்லாமே தெளிவாக தான் கொடுத்துருக்கேன். இருந்த போதிலுமே எல்லாருக்கும் சொல்கிறதா உங்களுக்கும் சொல்கிறேன். அது மாதிரி உங்களுக்கும் வண்டி வேணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வண்டியை நோட்டிஃபிகேஷன் உங்களால் அடிக்கடி பார்க்க முடியும். வந்தவாசி பழைய பஸ் ஸ்டாண்டு, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்கிடுங்க. 9677701701 ஸ்க்ரீனில் தெரியும் பாருங்க நம்பர். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வந்தை ஃபாசில். டாடா பாபாய். அப்படின்னு.